அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதலமைச்சர் கோப்பைக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் எவ்வாறு செய்கிறது, எவ்வாறு காம்படிஷன் செலக்ட் பண்ணுறது, அதுக்கான வழிமுறைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் sdat அப்படின்னு டைப் பண்ணுங்கள். எஸ்டிஏடின்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. இதில் போன உடனே ஃபஸ்ட்டு எஸ்டிஏடின்னு கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண பிறகு உங்களுக்கு இந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷன், இந்த மாதிரியான விண்டோ உங்களுக்கு வரும். ஸோ இதில் என்ன பண்ணுங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஐக்கான் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அப்கமிங் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை என்ன பண்ணுங்கள், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜஸ் ஓப்பன் ஆகும். சரிங்களா? முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி அதனுடைய விவரங்கள் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து இவங்களுக்கான வாழ்த்துக்கள் வந்து நமது முதலமைச்சர் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதை முடித்த உடனே நமது தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் விவரங்கள் இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. இது வந்து மாவட்டம் மற்றும் மண்டல மாநில அளவிலான போட்டிகள் நடைபெறும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் என ஐந்து பிரிவுகளில் ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் இந்த ஐம்பத்தி மூன்று வகையான போட்டிகள் இதில் நடத்துகிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான போட்டிகளில் நாம் எவ்வாறு கலந்து கொள்ளலாம் அப்படின்றது தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு கொடுத்துருப்பாங்க. ஒரு ஐக்கான் தெரியுதுங்களா? இந்த மாதிரியான அது இந்த ஐக்கான் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேயர் லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. தெரியுதுங்களா? ரைட். இந்த பிளேயர் லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இது கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விவரங்கள் கேட்டிருப்பாங்க. சென்ற ஆண்டு விண்ணப்பித்த அதே யூசர் ஐடி பாஸ்வேர்டை வச்சு இந்த முறையில் என்ன பண்ண முடியாது, லாகின் பண்ண முடியாது. ஸோ ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணவங்க, அதாவது இந்த வருடத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ணவங்க லாகின் பண்ணிக்கலாம். புதிதாக இந்த வருஷத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது என்ன பண்ணுங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய விளையாட்டு வீரருக்கான பதிவு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வீரர்கள் என்ன பண்ணுங்கள், இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே லாகின் கொடுத்து நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? புதிய விளையாட்டு வீரர்கள் இங்கே கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே இதனை பற்றின முழு விவரங்கள் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? ஸ்கூல் கேட்டகரியில் யாரெல்லாம் விளையாடலாம், அந்த போட்டிகளுக்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலான்ற விவரங்கள் முழுவதுமாக உங்களுக்கு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி கார்டு நம்ம ஸ்கூல்லேருந்து விண்ணப்பிக்கும் பொழுது ஐடி கார்டு பெற்று விண்ணப்பிக்கணும். இந்த போட்டிகள் நடைபெறும் பொழுது அந்த ஐடி கார்டை கண்டிப்பாக கொண்டு வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So the students should be the age group, அதாவது பன்னிரெண்டுலேருந்து பத்தொன்பது வயது வரை இருக்க கேட்டகரிக்கு அந்த வயது கண்டிப்பாக பூர்த்தி அடைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கல்லூரி மாணவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கள் பயிலும் மாவட்டம் சார்பாக மட்டுமே, அதாவது அவங்க படிக்கக்கூடிய காலேஜ் தான். கல்லூரி மாணவர்கள் பிரிவு அப்படின்னும் பொழுது என்ன பண்ணணும்னா, அவங்க காலேஜ் எந்த ஏரியாவில் இருக்குதோ, இப்போ நான் திருவள்ளூர் மாவட்டம், இப்போ சென்னையில் ஒரு காலேஜில் படிக்கிறேன்னா காலேஜ் சென்னையில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், சென்னையில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அவங்க. அதை வந்து நம்ம புரிதலோடு செய்யணும். இணையதளத்தில் என்ன ஐடி வச்சு விண்ணப்பிக்கிறாங்களோ அதே ஐடி என்ன பண்ணணும், கலந்துக்கும் போது கண்டிப்பாக கொண்டு வரணுன்றதை இதில் குறிப்பிட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் என்ன எப்படி பங்கேற்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பிரிவில் பங்கேற்கும் விளையாட்டு வீரர்கள் ஆதார் அட்டையில் குறிப்பிட்டுள்ள மாவட்டத்தில் மட்டுமே போட்டியில் பங்கேற்க இயலும். சரிங்களா? ரைட். இப்பிரிவில் பங்கேற்கும் பள்ளி பயிலும் கல்லூரி பயிலும் பணிபுரியும் அல்லது மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் அவங்க ஸ்கூலில் இருந்தாலோ காலேஜில் இருந்தாலோ அந்த மாவட்டத்தில் மட்டும்தான் அவங்களால பதிஞ்சு கொள்ள முடியும். சரிங்களா? இதுக்கு அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வயது வரம்பு கிடையாது. ஜென்ரல் கேட்டகரி பப்ளிக், இந்த பப்ளிக் எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரையும் கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்துலேருந்து முப்பத்தைந்து வயது வரையும் கலந்துக்கலாம். They should upload their Aadhaar card. They are eligible to participate in the district they possesses Aadhaar card. Aadhaar அட்டை கண்டிப்பாக அப்டேட் செய்யணும். இதில் வந்து ஆதார் அட்டை அப்டேட் செய்தால் மட்டும்தான் போட்டியில் பங்கேற்க முடியும். Registration and participation should be done in one district. சரிங்களா? எதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோமோ அதே டிஸ்ட்ரிக்டில் தான் நம்மளால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இங்கே ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அடுத்த டிஸ்ட்ரிக்டில் போய் நம்மளால் விளையாட முடியாது, மாற்றமும் செய்ய முடியாது. அப்புறம் இந்த விளையாட்டு தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த விளையாட்டு மேம்பாணையத்தில் அதில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் இதில் கலந்துக்க முடியாது. சரிங்களா? இப்போ இந்த ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பிரிவில் பங்கு பெறுபவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருத்தல் வேண்டும். குறைந்தபட்சம் அஞ்சு வருஷம் தமிழ்நாட்டில் வசித்தவராக இருக்க வேண்டும். உரிய ஆவணங்கள் பதிவேற்றம் செய்திடல் வேண்டும். இது எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அரசாங்க ஊழியர்களை பொறுத்தவரையும் தங்களது அலுவலக அடையாள அட்டையினை கண்டிப்பாக பதிவேற்றம் செய்திடல் வேண்டும். அரசு ஊழியர்கள் என்ன பண்ணணும், அவங்களுடைய ஒர்க்கிங் பண்ணக்கூடிய ஸ்டேஷனுடைய ஐடி கார்டு. இப்போ இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அந்த ஆஃபீஸ் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக இதில் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அரசு ஊழியர்கள் தாங்கள் பணிபுரியும் மாவட்டம் சார்பாக மட்டுமே பணிபுரிய முடியும். அதாவது அரசு ஊழியர்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட், இப்போ நான் திருவள்ளூர் மாவட்டம், நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் எங்கேயோ ஒரு ஒர்க் ஒர்க் பண்ணுறேன், சென்னையில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா கூட நான் என்ன பண்ண முடியாது, திருவள்ளூர் மாவட்டத்தில் விளையாட முடியாது. நான் எங்கே விளையாட முடியும்? சென்னை மாவட்டத்தில் தான் விளையாட முடியும். அதை வந்து சரியான புரிதலோடு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் விண்ணப்பத்தை நிராகரிப்பார்கள், நீங்கள் போட்டியில் கலந்து கொள்ள முடியாது. ஸோ அதனால் நீங்கள் போ உங்களுடைய ஆதார் அட்டையில் இருக்கிற விவரத்தில் தான் விளையாடணும்னா நீங்கள் பொதுமக்களாக தான் விளையாட முடியும். உங்களால் என்ன பண்ண முடியாது, அரசு ஊழியர்களாக விளையாட முடியாது. வயது வரம்பும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். அரசு ஊழியர்களாக இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், பணிபுரியும் பள்ளி அந்த அலுவலகத்தினுடைய முகவரியை எந்த மாவட்டத்தில் இருக்கிறதோ அந்த மாவட்டத்தின் சார்பாக மட்டும்தான் அரசு ஊழியர்கள் பங்கேற்க முடியும்.
சரிங்களா? இதில் வந்து கான்ட்ராக்டில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து இதில் கிடையாது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் பணிபுரியும் அலுவலர்கள் மற்றும் பயிற்றுனர்கள் போட்டியில் கலந்து கொள்ள அனுமதி கிடையாது அப்படின்றத அங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை முழுவதுமாக படிச்சுட்டு அக்ரி கொடுங்க. அக்ரி கொடுத்த உடனே உங்களுடைய மொபைல் நம்பரை இந்த இடத்துல என்ன பண்ணுங்கள், பதிவு செய்யுங்க. உங்களுடைய தொலைபேசி நம்பரை கொடுத்துட்டு கெட் ஓடிபி கொடுங்க. கொடுத்த உடனே ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ன பண்ணுங்கள், என்டர் பண்ணிக்கோங்க. இதுக்கான இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உங்களுக்கு டைம் தருவாங்க. ஸோ அந்த மொபைல் நம்பரை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு கொடுத்துட்டு வெரிஃபை அப்படின்னு கொடுங்க. வெரிஃபை பண்ண உடனே ஓடிபி வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இதன் பிறகு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய இன்ஃபர்மேஷன், இதில் பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருக்குது இல்லையா, இதில் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ஃபோட்டோவை அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதோடைய மேக்ஸிமம் சைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா ஒன் எம்பி. சரிங்களா? இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணும்பொழுது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நாலஞ்சு ஆப்ஷன்ஸ் கேட்டுருக்கோம். வேணும்னே ஃபோட்டோ எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஆப்ஷன் கேமரா அங்கேயே கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஃபோட்டோ மீடியா பிக்கர் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபோன் உள்ள கேமராவில் எடுத்து வச்சுருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இதை கிளிக் பண்ணி உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். அடுத்தது நம்முடைய முக முகவரி என்ன பண்ணணும், நம்முடைய பெயர் மற்றும் முகவரிங்களை இங்கே டைப் பண்ணணும். நம்மளுடைய டேட்டா பற்றி என்ன பண்ணணும், இங்கே செலக்ட் பண்ணிக்கணும். நம்மளுடைய டேட்டா பற்றி என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கான பாஸ்வேர்டு, இந்த பாஸ்வேர்டு கொடுக்கும்போது என்ன பண்ணுங்கள், ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர். சரிங்களா? அந்த மாதிரி இங்கே என்ன பண்ணுங்கள், டைப் பண்ணிக்கோங்க. அதே நீங்கள் இங்கே திரும்ப திரும்பவும் என்ன பண்ணணும், அதே பாஸ்வேர்டை இங்கே கன்ஃபார்ம் பண்ணணும். சரிங்களா? ரைட். நீங்கள் உங்களுடைய பாலினம் ஆணா பெண்ணா அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆண் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இங்கே நம்ம டேட்டா பர்த்து கொடுத்த உடனே என்ன ஆகும், நமக்கு என்ன வயசு அப்படின்றத என்ன பண்ணுவாங்க, அதில் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இங்கே டேட் ஆஃப் பர்த் நான் கிளிக் பண்ணுறேன். உங்களுக்கு இதில் சிரமமாக இருக்குதுன்னு போது என்ன பண்ணுங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே வருடங்கள் வரும். இதில் என்ன பண்ணுங்கள், இந்த சைடில் இருக்கிற அம்பூரி அழுத்திங்கன்னா இது முன்னாடி போகிறதுனா போகும். சரிங்களா? ரைட். இப்போ வந்து இப்போ நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்து எந்த வருடம் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன், கொடுக்குறேன். கொடுத்த உடனே நம்மளுடைய வயது வந்து கீழே குறிப்பிட்டிருப்பாங்க. இங்கே தெரியுதுங்களா? நம்முடைய வயதை இந்த இடத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன ஆகணும், கடவுச்சொல் அமைக்க அப்படின்னும் பொழுது நம்ம பாஸ்வேர்ட்ஸை என்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் then நம்மளுடைய ஆதார் நம்ம கண்டிப்பாக இங்கே குறிப்பிடணும். சரிங்களா? ஆதார் எண் கண்டிப்பாக குறிப்பிடணும். ஏன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டார் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? எல்லாமே மேண்டேட்டரியானது. ஸோ அதனால் எல்லாத்தையும் கண்டிப்பாக பூர்த்தி செய்யணும். தெரியுதுங்களா? ரைட்.
ஸோ அதனால் இந்த விவரங்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்துக்கோங்க. இதில் விளையாட்டின் வகை கேட்டிருப்பாங்க. இதில் ஸ்கூலில் விளையாட போகிறீங்களா, காலேஜஸாக, நீங்கள் டிஃப்ரெண்ட் ஏபிள்டா, கவர்மெண்ட் எம்ப்ளாயா, இல்லை ஜென்ரலாக, பப்ளிக்கான இந்த மாதிரியான ஐந்து வகையான கேட்டகரியில் நீங்கள் கலந்துக்க முடியும். சரிங்களா? நீங்கள் அரசாங்க ஊழியராக இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயில் கலந்துக்கலாம். வயது வந்து முப்பத்தைந்துக்குள்ளே இருந்தால் பப்ளிக்லேயும் நீங்கள் கலந்துக்கலாம். ஆனால் ஒரே ஒரே ஒருத்தர் ரெண்டு கேட்டகரியில் கலந்துக்க முடியாது. எதனா ஒரு கேட்டகரியில் மட்டும் கலந்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு பப்ளிக் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். சரிங்க சார், பப்ளிக்னால் என்னென்ன விளையாட்டில் கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்லெட்டிக்கில் கலந்துக்கலாம், பேட்மிண்டனில் கலந்துக்கலாம், கேரமில் கலந்துக்கலாம், வாலிபால், சிலம்பம் அனைத்துமே கலந்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் அத்லெட்டிக்ஸ்ன்னு கிளிக் பண்ணுறேன். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த அத்லெட்டிக் போட்டியில் கலந்துக்க முடியும். இப்போதைக்கு நம்ம ஒரு விளையாட்டில் கலந்துக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், அதை செலக்ட் பண்ணி இப்போ அத்லெட்டிக்ஸில் கலந்துக்கிடும்போது அதுக்கான விளையாட்டு பிரிவுகள், அதில் நான்கு விளையாட்டு இருக்குது. நம்ம எது வேணுமோ அதை நம்ம என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஹண்ட்ரட் மீட்டர் செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னும் போது ஹண்ட்ரட் மீட்டர் மட்டும் நான் என்ன பண்ணுவேன், செலக்ட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? எதுனா ஒரு விளையாட்டு போட்டி மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ நம்முடைய முகவரி, நம்முடைய நகரம் என்ன சிட்டியில் இருக்கோம், நம்முடைய நேட்டிவ் டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்றத இங்கே குறிப்பிடணும். நம்முடைய பின்கோடை வந்து குறிப்பிடணும். அடுத்தது நம்முடைய bank account number, I F S C code and then வங்கியினுடைய பெயர். சரிங்களா? இப்போ எஸ்பிஐ அப்படின்னா அதோடைய ஐஎஃப்எஸ்சி போட்டுக்கணும். சப்போஸ் இங்கே என்ட்ரு பண்ணால் உங்களுக்கு வருமா அப்படின்றத செக் பண்ணிக்கிறேன். அவங்க வந்து எனேபிள் பண்ணலை. ஸோ ஐஎஃப்எஸ்சி கோடை வந்து கரெக்டாக கொடுங்க. அவங்களுக்கு பேங்க்கோட நேமும் கரெக்டாக கொடுங்க, பிரான்ச் நேம் கொடுங்க. கொடுத்த பிறகு அட்டாச்மெண்ட்ஸுங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்டாச்மெண்ட்ஸை பார்த்துக்கோங்க. இந்த அட்டாச்மெண்ட்ஸில் ஆதாரோடைய ஃபோட்டோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். சரிங்களா? அஞ்சு எம்பிக்கு மேலே இருக்கக்கூடாது. அதே மாதிரி பேங்க் பாஸ்புக் அப்லோட் பண்ணணும், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். சரிங்களா? இந்த மூணு விவரங்கள் அப்லோட் பண்ணாதான் நம்மளால் என்ன பண்ண முடியும், கலந்துக்க முடியும். சரிங்க சார், இப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் வந்து இப்போ பப்ளிக்காக இல்லை, நான் வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்க போகிறேன். அதாவது இப்போ கிளிக் பண்ணுறேன். இப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது the same அதே விவரங்களை தான் நம்ம மறுபடியும் பதிவு செய்யணும். சரிங்களா? ரைட். இப்போ டிபார்ட்மெண்ட் நமக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்க, இங்கே டிபார்ட்மெண்ட்ஸ் கேட்பாங்க. நம்ம என்ன டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறோம், என்ன டெசிக்னேஷன், நமக்கான துறை முகவரி, அதாவது நம்மளுடைய ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டேஷன்ஸ், அதாவது நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணால் ஸ்கூலோட அட்ரஸ்ஸு, காலேஜில் ஒர்க் பண்ணால் காலேஜோட அட்ரஸ்ஸு, அண்ட் then ஆஃபீஸில், தாலுக்கா ஆஃபீஸில், ப்ளஸ் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ஸு எதில் ஒர்க் பண்ணாலும் அதோடைய முகவரியை இங்கே கரெக்டாக குறிப்பிடுங்க. சரிங்களா? முடிச்சுட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் என்ன ஆகும், ஆட் ஆகிடும். ஆட் ஆன அப்புறம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்ன பண்ணுறேன், இப்போ நான் லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ண உடனே லாகின் கொடுத்த உடனே இந்த மாதிரி உங்கள் பேஜில் காமிக்கும். ஸோ அப்போ ஒரு பிளேயர் ஒரு போட்டியில் என்ன பண்ண முடியும், கலந்துக்க முடியும். வேறு எந்த ஆப்ஷன்ஸும் இதில் இதுவரையும் எனேபிள் பண்ணலை. சரி, வேறு எதனா ஆப்ஷன்ஸ் எனேபிள் பண்ணாங்கன்னா நம்முடைய வீடியோ சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட் வரும்பொழுது உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய வழிமுறைகள். ஓகேங்களா? ரைட். இதில் என்ன சந்தேகம் இருந்துச்சுன்னா அடுத்த வீடியோ அப்டேட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த தகவல்கள் போதுமானதாக இருக்கும். இதை பதிவு செய்வதற்கு சிரமப்படக்கூடிய பள்ளி மாணவர்கள், அரசாங்க ஊழியர்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்கு வேணுமோ இதை பகிர்ந்து உதவி செய்யுங்கள். Thank you teachers and students and all.